அனைவருக்கும் வணக்கம். ஒருவருக்கு என்ன கிடைக்கும் என்று எழுதப்பட்டதோ அதுதான் கிடைக்கும். அதுதான் அவர் தலைவிதி என்று பலர் சொல்ல கேட்டிருப்போம். அதுபோல ஒருவரின் தலைவிதியை மாற்ற முடியுமா முடியாதா என்பதை எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை பார்க்கலாம். நான் உங்கள் கணேஷ். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த ஊரில் எலக்ட்ரிக்கல் வேலை செய்யும் எலக்ட்ரீஷியன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் அந்த ஊரில் யார் வீட்டில் வேலை இருந்தாலும் இவன் பார்த்து கொடுப்பான். அவனுக்கு அந்த ஊரில் வேலை எதுவும் இல்லை என்றால் பக்கத்து நகரில் இருக்கும் சிறு சிறு ஊர்களுக்கு சென்று ஒவ்வொரு தெருவாக உங்கள் வீட்டில் எலக்ட்ரிக்கல் வேலை ஏதாவது செய்ய வேண்டுமா, காற்றாடி பல்ப் பழுது பார்க்க வேண்டுமா என்று கூவிக்கொண்டே செல்வான். இப்படியே அவனது வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் அவனுக்கு எந்த வேலையும் கிடைக்கவில்லை. அதனால் தன் வேலைக்கான சாமான்களை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கும் ஒரு ஊருக்கு செல்லலாம் என முடிவெடுத்து கிளம்பினான். அவன் அந்த ஊருக்கு செல்லும் வழியில் அடர்ந்த காடு ஒன்று இருக்கிறது. அந்த காட்டை தாண்டி தான் அடுத்த ஊருக்கு போக முடியும். அந்த காட்டை பார்த்ததும் மலைச்சு போய் நின்னுட்டான். ஆகா, இந்த காட்டை கடந்துதான் போகணுமா, எனக்கு வழி வேற சரியா தெரியாதே அப்படின்னு நினைச்சவன் சரி போய் தான் பார்ப்போம்னு முடிவு பண்ணி நடந்து காட்டின் நடுப்பகுதிக்கு வந்துட்டான். அவன் நினைத்த மாதிரியே வழி தவறி வேற பாதையில கொஞ்ச தூரம் போயிட்டான். ஆனாலும் நான் சரியான வழியில தான் போறேனான்னு சந்தேகத்திலேயே போனான். அந்த நேரம் பார்த்து மானிடா அப்படின்னு ஒரு குரல் கேட்டது. அந்த குரலை கேட்கவும் முன்னாடி பின்னாடி சுற்றி பார்த்தான். யாருமே இல்லை. என்ன, யாருமே இங்க இருக்கிற மாதிரி தெரியல, ஆனா மானிடான்னு கூப்பிட்ட மாதிரி ஒரு குரல் கேட்டதேன்னு பயந்து அப்படியே நின்னுட்டான். மறுபடியும் மானிடா இங்கே பார் என்று அந்த குரல் மறுபடியும் கேட்டது. அப்போது குரல் எங்கிருந்து வருகிறது என்று அவன் கவனித்த போது அந்த இடத்தில் ஒரு பெரிய மரத்தின் அருகில் பெரிய கல் ஒன்று இருந்தது. அவன் அந்த இடத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். அப்போது மானிடா பயப்படாதே, கொஞ்சம் என் அருகில் வா என்று அந்த குரல் கேட்டது. அப்போதுதான் அவனுக்கு தெரிந்தது சத்தம் அந்த பெரிய கல்லிலிருந்து வருகிறது என்று. சற்று தயங்கியவாறே அந்த கல்லின் அருகில் சென்றான். அப்போது மானிடனே, நான் ஒரு தேவதை. ஒரு முறை முனிவர் ஒருவர் என் மீது கோபம் கொண்டு என்னை சபித்து விட்டார். அந்த சாபத்தின் காரணமாக நான் கல்லாக மாறிவிட்டேன். எனக்கு உதவி செய்து என் சாபத்தை போக்க யாராவது வரமாட்டார்களா என்று வெகு காலமாக இங்கேயே காத்திருக்கிறேன். ஆனால் இந்த வழியாக யாருமே வருவதில்லை. நல்ல வேளை நீயாவது வந்தாயே, எனக்கு நீ ஒரு உதவி செய்ய வேண்டுமே, செய்வாயா என்று கேட்டது. அதற்கு அவன், சரி, நான் என்ன செய்ய வேண்டும் என்றான்.
என்னுடைய சாபம் நீங்க நீ என் மீது ஏறி நின்று மூன்று முறை குதிக்க வேண்டும். அப்போதுதான் எனக்கு சாப விமோச்சனம் கிடைத்து நான் மீண்டும் தேவதையாக மாற முடியும் என்று கூறியது. அதற்கு அவன், நீ உண்மையாதான் சொல்றியா? எனக்கு என்னவோ பயமா இருக்கு என்று அவன் கேட்கவும் அந்த தேவதை, நான் உண்மையாகத்தான் சொல்கிறேன், என் மேல் நம்பிக்கை வைத்து இதை செய் என்றது. அவனும் சரி, நான் உதவி செய்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த கல்லின் மீது நின்று மூன்று முறை குதித்துவிட்டு கீழே வந்தான். அந்த கல் ஒரு அழகான தேவதையாக மாறியதை இவன் அதிசயமாக பார்த்து கொண்டிருந்தான். பிறகு அந்த தேவதை அவனுக்கு நன்றி கூறியது. தனக்கு சாப விமோச்சனம் அளித்த இவனுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டுமே என்று நினைத்து அவனிடம், மானிடனே, அதோ அங்கே ஒரு பெரிய மரம் இருக்கிறதே, அதன் வேர் அருகில் இருக்கும் மண்ணை சிறிது தோண்டிப்பார். அங்கே நிறைய தங்க நாணயம் இருக்கும். அதில் பத்து நாணயத்தை மட்டும் அங்கேயே வைத்துவிட்டு மீதமுள்ள நாணயங்களை நீ எடுத்துக்கொள் என கூறிவிட்டு தேவதை அங்கிருந்து மறைந்தது. இதை கேட்டவன் வேகமாக சென்று அந்த மரத்தின் கீழே இருந்த மண்ணை தோண்டினான். அப்போது அந்த தேவதை கூறியபடி நிறைய தங்க நாணயங்கள் இருந்தது. அதை கண்டவனுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. வேகமாக அந்த நாணயங்களை எடுத்து தன்னோட துணிப்பையில போட்டு மூட்டையா கட்டினான். அப்போது பத்து நாணயங்களை மட்டும் அங்கேயே வைத்துவிடு என்று அந்த தேவதை கூறியது ஞாபகம் வந்தது. ஆனால் அவனுக்கோ கண்ணில் பார்த்த தங்கத்தை அங்கேயே விட்டு செல்ல மனமில்லை. யாருக்கும் பயன்படாமல் இந்த பத்து நாணயங்கள் இங்கேயே இருந்து என்ன செய்ய போகிறது என்று நினைத்தவன் அதையும் எடுத்து மூட்டைக்குள் போட்டுக்கொண்டு அங்கிருந்து வேகமாக தான் வந்த வழியே தன்னுடைய ஊருக்கு செல்லலாம் என முடிவெடுத்து வேகமாக நடந்தான். சிறிது நேரத்தில் அந்த காட்டை கடந்து தனது ஊருக்கு வந்து விட்டான். அப்போது ஒரு தெருவில் ஒரு வீட்டின் வெளியே நின்று கொண்டிருந்த ஒரு பெண்மணி அவனை பார்த்தவுடன் அவனை அழைத்தாள். அவன் அவள் அருகில் வந்ததும், என் வீட்டு பரண் மேல இருக்கிற பல்பு வேலை செய்ய மாட்டேங்குதுப்பா, கொஞ்சம் அதை எடுத்துட்டு புதுசு ஒண்ணு மாட்டி கொடு என்று அவள் கேட்டாள். அதற்கு அவனும், இல்லம்மா, அதெல்லாம் இப்ப பண்ண முடியாது, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் உடனே கிளம்பணும் என்றான். அதற்கு அவளோ, என்னப்பா இப்படி சொல்ற, எனக்கு கொஞ்சம் அவசரம், அதை சரி பண்ணாதான் நான் கீழே வைக்கிற பொருளெல்லாம் எடுத்து பரண் மேல ஏத்த முடியும், கொஞ்சம் செஞ்சு கொடுப்பா என்று அவனை போக விடாமல் வற்புறுத்தி கேட்டாள். என்னடா இது தொல்லையா போச்சு அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு, சரி வாமா, அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்றேன் என்று வீட்டுக்குள் நுழைந்தவன் அந்த பரண் மேலே ஏறுவதற்கு முன்பு அந்த தங்க நாணயம் இருந்த துணி மூட்டையை கீழே வைத்தான். அந்த மூட்டையை கவனித்த அந்த பெண்மணி, என்னப்பா இந்த துணி மூட்டையில அப்படி என்ன இருக்கு என்று கேட்டாள். அவனுக்கு பக் என்று இருந்தது. உடனே அவன், அது ஒன்றும் இல்லம்மா, என் பொண்டாட்டி வீட்டுக்கு வரும்போது சமையல் செய்யறதுக்கு பருப்பு கொஞ்சம் சந்தையில வாங்கிட்டு வர சொன்னா, அதான் வாங்கி இந்த துணிப்பையில கெட்டி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த மூட்டை தன் கண்களில் தெரியும்படி கீழே வைத்துவிட்டு பரண் மேலே ஏறினான்.
அந்த பெண்மணியும் அவன் சொல்வதை கேட்டுவிட்டு, சரிப்பா, நான் சமையல் செய்ய போறேன், நீ உன் வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் என்னை கூப்பிடு, நான் இங்கே தான் இருப்பேன் என்று கூறிவிட்டு சமையலறைக்கு சென்றாள். அவனும் பரண் மேலே ஏறி வேலை செய்து கொண்டிருந்தான். அந்த பெண்மணி சமையலறையில் சமையல் செய்யும் போது பருப்பு வீட்டில் இல்லை, தீர்ந்து விட்டது. அடடா, இதை நான் கவனிக்கவே இல்லையே, இப்ப உடனே பருப்பு வேணுமே, என்ன செய்யறது என்று யோசித்தவளுக்கு அவன் வைத்திருந்த மூட்டையின் ஞாபகம் வந்தது. சரி, அவனுடைய சமையல் பருப்பை எடுத்து இப்போது சமையல் செய்து விடலாம், பிறகு கடைக்கு சென்று பருப்பு வாங்கி அவனிடம் கொடுத்து விடலாம், இல்லை பணமா கொடுத்துட்டா போச்சு என்று எண்ணி அந்த மூட்டை அருகில் வந்தாள். மேலே அவனை பார்த்தால் பரன்மேல் அவன் தென்படவே இல்லை. உடனே அவள் அந்த மூட்டையை பிரித்தாள். அதிலிருந்த தங்க நாணயங்களை பார்த்து அவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இவ்வளவு நாணயங்களா இவனுக்கு எப்படி கிடைத்தது? ஓ, இதனால்தான் வேலை செய்ய முடியாது என்று கூறி ஓடலாம் என பார்த்தானா? என்னிடம் உள்ளே பருப்பு இருக்கிறது என்று கூறினான். இரு, நான் யார் என்று காண்பிக்கிறேன் என்று மனதில் நினைத்து கொண்டே அந்த தங்க நாணயம் அனைத்தையும் எடுத்து தன் வீட்டு கொல்லைப்புறத்தில் இங்கேயும் அங்கேயும் ஒளித்து வைத்துவிட்டு வேக வேகமாக கடைக்குச் சென்று பருப்பை வாங்கி அந்த துணி மூட்டையில் கட்டி அதை இறந்த இடத்தில் வைத்துவிட்டு ஒன்றும் தெரியாததைப் போல சமையலறைக்குள் சென்று விட்டாள். சிறிது நேரத்தில் வேலையை முடித்து பரன் மேலே இருந்து கீழே வந்தவன் அந்த பெண்மணியை அழைத்து வேலையை முடித்து விட்டதாக கூறி கூலியை வாங்கி கொண்டு தன்னுடைய துணி மூட்டையை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வேகமாக கிளம்பினான். சற்று தூரம் சென்ற பிறகு அவனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. அந்த மூட்டையை பிரித்து பார்த்ததும் அவன் தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. அதில் அவன் வைத்த தங்க நாணயங்களுக்கு பதிலாக சமையல் செய்யும் பருப்பு இருந்தது. ஆகா, அந்த வீட்டு பெண்மணி என்னை ஏமாற்றி விட்டாளே, நான் வேறு இந்த மூட்டையில் பருப்பு உள்ளது என்று கூறிவிட்டேன். இதை எப்படி போய் அவரிடம் கேட்பது? இதில் தங்க நாணயம் இருந்தது என்று இப்போது கூறினால் அதற்கு அவள், நீதான் பருப்பு இருக்குன்னு சொன்ன, இப்ப திடீர்னு வந்து தங்க நாணயங்கள் இருக்குன்னு ஒளர்றியே என்று கூறிவிட்டால் நான் என்ன செய்வது என்று புலம்பிக் கொண்டே அந்த பெண்மணியின் வீட்டிற்கு வேகமாக சென்று அந்த பெண்மணியிடம் எவ்வளவோ சொல்லியும் அவள் கேட்கவில்லை. அவள் எதையும் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, ஒத்துக்கொள்ளவும் இல்லை. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நானும் மூட்டையை தொடவே இல்லை. என்ன நீதான் என்னை ஏமாத்தி பணம் பறிக்கலான்னு பாக்குற, மரியாதையா அங்கிருந்து ஓடிடு, இல்லைன்னா அக்கம் பக்கத்துல சொல்லி பிரச்சனை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டினா. அவனும் வேற வழி இல்லாம அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பி வேகமாக அந்த காட்டிற்கு சென்று முன்பு தங்க நாணயம் தோண்டிய அதே இடத்தில் ஏதாவது இருக்கிறதா என்று தோண்டி பார்த்தான். ஆனால் அங்கு கல் மண்ணை தவிர வேறு எதுவும் இல்லை. தனது நிலைமையை நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருந்தான். அப்போது அந்த தேவதை அவன் முன் தோன்றினாள். மானிடனே, உன் மூலமாக அந்த தங்க நாணயங்கள் அனைத்தும் அந்த பெண்மணிக்கு போய் சேர வேண்டும் என்பதுதான் விதி. ஆனால் உனக்கும் அந்த அதிர்ஷ்டம் கொஞ்சம் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் பத்து தங்க நாணயங்களை மட்டும் இங்கேயே வைத்துவிட்டு மீதமுள்ள அனைத்தையும் எடுத்துக்கொண்டு போ என்று நான் கூறினேன்.
ஆனால் நீயோ அப்படி செய்யாமல் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு சென்று விட்டாய். நீ நான் சொன்னபடி அந்த பத்து தங்க நாணயத்தை இங்கு வைத்துவிட்டு சென்றிருந்தால் இந்நேரம் உனக்கு அதாவது கிடைத்திருக்கும். என்ன செய்வது, உன் தலைவிதியை நான் கொஞ்சம் மாற்றி அமைக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் அது நடக்கவில்லை. சரி, யார் யாருக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அது சரியாகத்தான் இருக்கிறது என்று கூறிவிட்டு மறைந்து சென்றது தேவதை. அவனும் தனது விதியை நினைத்து நொந்து கொண்டே வீட்டிற்கு கிளம்பினான். இந்த கதையில் வருவது போல ஒரு சிலரின் தலைவிதி கொஞ்சம் மோசமாகவும் அதிர்ஷ்டமில்லாமலும் இருக்கும். ஆனால் அவர்களின் தலைவிதியை கொஞ்சம் மாற்றி நல்லது செய்யலாம் என்று வாழ்வில் சந்திக்கும் சில மனிதர்கள் மூலமாக இறைவனும் இயற்கையோ நினைத்து அவர்களுக்கு சில நல்ல புத்திமதிகளையும் அறிவுரைகளையும் வழிகாட்டுதலையும் கூறினாலும் அதை அவர்கள் காதில் வாங்குவதே இல்லை. காதில் வாங்கினாலும் அதை செயல்படுத்துவதும் இல்லை. இதனால்தான் உன் தலைவிதியை யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்வார்களோ? ம் இங்கு கூறப்பட்ட கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா இந்த பதிவிற்கு ஒரு லைக் பண்ணுங்க. இது போன்ற பல நல்ல கதைகளை என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்க. இந்த பதிவை பற்றிய தங்களது மேலான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மற்றும் உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பதிவை முழுசா பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி.